ஜெயமே இருக்கிறது. தோல்வி அல்ல என் வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் எனக்கு அதை ஜெயமாய் மாற்றுவார். என்னை அறிந்தவர், என்னை நன்றாய் நடத்துகிறவர், என் நேசர் என்னோடு உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் கர்த்தர் நல்லவர், அவர் மிக மிக நல்லவர். ஆமென். ஒவ்வொன்றை ஜெயமாய் மாற்றுகிறவர். என்னை நான் ஆராதிக்கிறவர், என்னை அறிந்த ஆண்டவர். ஹல்லேலூயா. என்றும் உள்ளது உமது பேரன்பு. ஆமா, எத்தனை பேர் சொல்லப்படி அந்த அன்பு இன்னைக்கு மாறலன்னு சொல்றவன். ஹல்லேலூயா. என் நிலை அறிந்து நடத்துகிறவர். ஆமென். என் கூட பழகுன என் ஆண்டவர், ஆமா, என்னை அறிந்தவர் மாத்திரமல்ல, என் நிலையை நன்றாய் அறிந்தவர். நம்ம கூட இருக்கிற எல்லாருக்கும் நம்மை தெரியும், ஆனா நம்முடைய நிலை தெரியுமான்னு கேட்டா அது ஒரு பெரிய கேள்வி. அது மட்டும் தெரிஞ்சா பழகுன எல்லாரும் கூட இருப்பாங்களான்னு கேட்டா இல்ல, அது இன்னும் பெரிய கேள்வி. ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல. என்னை அறிந்தவர் மாத்திரமல்ல, அவர் என் நிலை அறிந்தவர், என் நிலைமை நன்றாய் அறிந்தவர். ஆவி என்னை ஓ மீறின பின்பும் சொல்லுமை போல் என்னை, உம்மை போல் என்னை நேசிக்க ஒருவரும் இல்லை, நேசித்தவரில் இதுபோல் காணவில்லை, உம்மை போல் என்னை நேசிக்க. ஹல்லேலூயா. நேசித்தவரில். ஆமென். சுற்றி இருக்கிறவர்களுக்கு என்னை தெரியும், ஆனா என் நிலை தெரியுமானா? லூக்கா 5வது அதிகாரத்துல இயேசு கெனசரேத்து கடல் அருகே வரும்போது, திங்கட்கிழமை ஒரு மீட்டிங்காக ஒரு செய்தி எடுத்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் அந்த காரம் இந்த பகுதியில நிறைய ஆண்டவர் தியானிக்க வச்சார். இன்னைக்கு இதுல இருந்து ஒரு வார்த்தையை ஆமென் சொல்லும்படியாய் தான் ஆண்டவர் ஆமென் காலையில கூட அதுதான் நினைப்படுத்தினார். இயேசு சீமோன் பேதுருவின் படகை கண்டு தெரிந்தெடுப்பதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. 1வது வசனத்தில் சொல்லப்படுகிறது, கெனசரேத்து கடல் அருகே நின்றபோது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள். 2வது வசனம், அப்பொழுது கடற்கரையில் நின்ற 2 படகுகளை கண்டார். மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டு இறங்கி வலைகளை. அப்ப இந்த 2 வசனத்துல ஒண்ணு தெரியுது, வசனம் கேட்க வந்த கூட்டத்துல யாரும் இல்ல, பேதுரு கிடையாது. பேதுருக்கு இப்போ வசனம் கேட்கிற ஒரு நிலை இல்ல.
பேதுருவும் வசனம் கேட்க ஆசையா இருந்தார் அப்படின்னா ஓகே. இல்ல, பேதுரு வந்து ஒரு கூட்டம் இயேசுவுக்கு வார்த்தையை கேட்கறதுக்கு துடிச்சிட்டு இருக்கும் போது பேதுரு வந்து கண்டுக்கவே இல்லை அவரை. ஏன்னா பேதுருக்கு இப்பொழுது இருக்கிற அவன் இருக்கிற நிலை என்பது யார் பேசுறதையும் கேட்கிற நிலையில அவன் இல்ல. சில சிச்சுவேஷன்லாம் வரும் பாருங்க, உடஞ்சு இருப்போம். எவ்வளவு நெருங்கினவங்க பேசினா கூட அந்த வார்த்தை நமக்குள்ள அதை கேட்கிற ஒரு அந்த மைண்ட் வந்து நமக்கு இருக்கவே செய்யாது. இல்ல இவங்க என்கிட்ட பேசணுங்கிற ஒரு எண்ணமே நமக்கு வரவும் செய்யாது. ஒரு திரள் கூட்டம் இயேசுவின் சத்தத்தை கேட்கிறதற்கு துடிக்கும் போது பேதுரு அதை பேதுரு அந்த கூட்டத்துக்கு கூட பக்கத்துல தான் நிற்கிறார். பேதுரு வலையை போட்டுட்டு, ஆண்டவரே நான் உம்முடைய வசனத்தை கேட்கணும், இப்படி வரல. பேதுரு வலையை அலசிட்டு இருக்கிறார். ஆண்டவர் இப்ப ரெண்டு பேரையும் பார்க்கிறார். ஒரு கூட்டம் வருது, இந்த கூட்டம் வசனத்தை கேட்க வர்ற கூட்டம். ஆனா இன்னொருத்தன் தான் இருக்கிறது தெரிந்த பிறகு கூட என்ன பார்க்கவே இல்லையே. நாமளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம் தெரியுமா? யார் நம்மளை விரும்பி வராங்களோ அவங்க கிட்ட பேசுறது நம்ம துடிப்போம். நம்மள ஒருத்தன் கண்டுக்காமல இருந்துட்டாங்கன்னா, இன்னும் சொல்ல போனா இந்த திரள் கூட்டத்திற்கு இயேசு தன்னை வெளிப்படுத்துவதற்கு முன்பாகவே பேதுருக்கு தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். யோவான் 1வது அதிகாரத்துல இல்ல, எடுக்க வேணாம். அந்திரேயா மூலமா பேதுரு இயேசுவினிடத்தில் கொண்டு வரப்பட்டு நாங்கள் மேசியாவை கண்டோம் என்று சொல்லி. அப்ப இந்த இயேசுவை பத்தி பேதுருக்கு நல்லாவே தெரியும். ஃபர்ஸ்ட் இயேசுவுக்கும் பேதுருவை நல்லா தெரியும். அவன் நல்லா தெரிஞ்சவங்க ஒருத்தங்க, நமக்கு ரொம்ப வேண்டியவங்க ஒருத்தங்க, நம்ம வந்த பிறகு நம்மளை கண்டுக்கலன்னா எப்படி இருக்கும்? இந்த இடத்துல ஆண்டவர் என்ன பண்ணிருக்கணும்னா, நீ என்ன கண்டுக்காமலே இருக்கிற பாரு, நீ என்ன கண்டுக்கட்டா என்ன ஒரு கூட்டமே என்ன கண்டுக்குதுன்னு சொல்லி அந்த கூட்டத்துக்காக எல்லாம் செஞ்சிருக்கணும். அந்த இடத்துல ஒரு திரள் கூட்டம் இயேசுவின் வார்த்தை கேட்க துடிச்சிட்டு இருக்கும் போது இயேசு உடனே யாரை பார்க்கறது தெரியுமா? பேதுருவின் படகு பார்க்கிறார். பேதுருவின் படகு பார்க்கிறார். பேதுருவின் படகு பார்க்கிறார். ஹல்லேலூயா. ஏன் படகுல ஏறிதான் பிரசங்கிக்கணுமா? படகுல ஏறிதான் பிரசங்கிக்கணுமா? படவில் ஏறினார். படவில் ஏறி, அப்பொழுது பைபிள் சொல்லுகிறது மூன்றாவது, அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றை ஏறினார். அது சீமோனுடையதாக இருந்தது. அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி ஒரு திரள் கூட்டம் வந்து நிக்குது. இன்னைக்கு மாதிரி மைக் அன்னைக்கு இல்ல. அப்போ எவ்வளவு நெருங்கி இருந்து பேசின அந்த கூட்டத்துக்கு கேக்குங்கிறது மைக் இல்லாம பேசுறவங்களுக்கு தெரியும் இல்ல. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, படகுல ஏறிட்டார். சரி, படகுல நின்னு பேசியிருக்கலாம், இன்னும் சொல்ல கொஞ்சம் தள்ளி கொண்டு போன்றார். அப்ப இன்னும் தள்ளி கொண்டு போய் பேசணும்னா ஆண்டவர் அந்த கூட்டத்துக்கு ஒரு சத்தமா பேசணும்னா எவ்வளவு சத்தம் போட்டிருக்கணும். ஏன் ஆண்டவரே படகு இவ்வளவு தள்ளி கொண்டு போய் இவ்வளவு சத்தம் போட்டு பேசுறீங்கன்னா, இதை நம்ம சும்மா படிச்சுட்டு விட்டுட்டோம் தெரியும். ஆனா நான் விசுவாசிக்கிறேன், நான் இதை தியானிக்கும் போது அறிந்து கொண்டேன், 1,00,000 பேர் அந்த கூட்டத்துல இருந்தாலும் ஆண்டவர் பேச விரும்பினது யாருக்கு தெரியுமா? இந்த பேதுருக்காக.
ஹல்லேலூயா. கரையிலிருந்து பேசும்போது கூட்டத்தோட தான் பேதுரு கேட்டிருந்திருப்பாரு. ஆனா இப்ப படகை தள்ளி கொண்டு பேசும்போது நான் நினைக்கிறேன், மத்த காதுல அந்த வார்த்தை போறதுக்கு முன்னாடி இந்த காதுல அந்த வார்த்தை போயிருக்கு. ஹல்லேலூயா. என் நிலை அறிந்தவர், என்னோடு பேசுகிறவர் என்று நம்புறவங்க மாத்திரம் சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அன்பு சபை, ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, இன்னைக்கு உங்க கூட தான் கர்த்தர் பேசணும்னு திட்டம் வச்சிருக்கிறான். 1,00,000 பேர் இந்த கூட்டத்துல இருந்தால் பேச வேண்டியது உங்கள்கிட்ட பேசுவார், பேச வேண்டியது உங்கள்கிட்ட பேசுவார், உங்க காது கேட்கும்படி பேசுவார், உங்க பக்கத்துல நின்னு பேசுவார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல நம்புகிறீர்கள்? எனக்காய் பேசுகிறவர் வார்த்தையானவரே, ஆதியில் இருந்தவரே, எனக்காய் வந்தவரே, எல்லாம் தருபவரே, வார்த்தை. Glory மனசாந்தலரபா லேகரே மனசாந்தலரா ரே, எல்லாம் தருபவரே வா. பேதுரு வார்த்தை கேட்கல, ஆனா ஆண்டவருக்கு தெரியும் இவனுக்கு இப்ப வார்த்தை அவசியம். பல இடத்துல பல மீட்டிங்ல நாம வார்த்தை கேட்டு வரல, ஆனா உடைஞ்சு வந்திருப்போம். ஆனா ஆண்டவருக்கு தெரியும் இந்த கூட்டத்துல இந்த பிள்ளைக்கு வார்த்தை அவசியம். அப்படி என்கிட்ட நிறைய பேசி இருக்கிறார்னு சொல்றவங்க சாம எத்தனை பேர் தேவனை ஆராதிக்க விரும்புகிறீர்கள்? என்னோட அதிகம் பேசி இருக்கிறார். ஹல்லேலூயா. கூட்டம் கேட்கும், எஸ், எல்லாருக்கும் சேர்த்து தான் பேசுறார். ஆனா அன்னைக்கு செய்தி மெயினா யாருக்கு காதுல ரொம்ப போயிருக்கும் தெரியுமா? பேதுரு காதுல. ஏன்னா பேதுரு தான் இப்ப பக்கத்துல நிக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, இப்ப நான் மைக் இல்லாம பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் இப்ப மைக் இல்லாம இப்ப மைக்ல பேசுறதுனால அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இங்க எப்படி கேக்குதோ அதே மாதிரி மேக்சிமம் கேட்கும். ஆனா இப்ப நான் மைக் இல்லாம பேசுறேன்னா இங்க இருக்கிறவங்க காதுல அந்த சத்தம் கேட்கறத விட அங்க இருக்கிறவங்க காதுல கேட்கிற அந்த சத்தம் கொஞ்சம் கொஞ்சம் இல்ல, நல்லாவே இல்ல. லைவ்ல எல்லாம் திடீர்னு கமெண்ட் வந்துட்டே இருக்கும், raise volume, raise volume, increase வால்யூம்னு. இங்க அந்த சத்தம் வராது. இங்க எல்லாரும் சத்தம் இல்ல, இங்க எல்லாருக்கும் கேட்கும். ஆனா லைவ்ல எல்லாருக்கும் இன்க்ரீஸ் வால்யூம்ன்றாங்க. ஏன்னா அவங்க எங்கேயோ இருந்து எதையோ வச்சு கேட்கறாங்க. இதே போலதான் தூரத்துல இருந்து கரையில இருந்து கேட்கிற ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. ஆனா படகுல இருந்து ஒருத்தன் கேட்டுட்டே இருக்கிறான். அவன் வார்த்தையை கேட்க வரல, அவன் வலைய அலசிட்டா இருந்தான். ஆனா வார்த்தை என்னை பலப்படுத்தி கொண்டிருக்கிறது.
எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் சொல்ல முடியும், என் நிலை அறிந்து என்னை நடத்துகிற தேவன்? எனக்கு ஒரு நேசர் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு ஹalleluya, அவர்தான், அவர்தானே. சொல்லுங்க, அவர் நல்லவர், அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு. ஓ, அவர் நல்லவர், சர்வ அன்பு. கேட்கும்படி வந்த கூட்டத்துக்கு பிரையாரிட்டி அவர் கொடுத்ததை விட யாருக்கு ரொம்ப பிரையாரிட்டியா கொடுக்கிறார்னா, எவனுக்கு ரொம்ப வார்த்தை அவசியமோ.